வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பாதையில் ஓரிரு நாட்களில் குட்டியிடும் பெண் காட்டு யானை அரணாக பாதுகாப்பு பணியில் ஆண் காட்டு யானை வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு. நீலகிரி மாவட்டம் பகுதியில் பெய்த மழையின் காரணமாக வனப்பகுதிகள் பசுமைக்கு திரும்பியுள்ளது. மேலும் பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளதால் யானைகளுக்கு தேவையான உணவுகள் இங்குள்ளதால் சமவெளி பகுதிகளிலிருந்து காட்டு யானை கூட்டங்கள் தற்பொழுது குன்னூர் மலைப்பாதையில் முகாமிட்டுள்ளது. இந்த நிலையில் வயிற்றில் குட்டியுடன் ஓரிரு நாட்களில் குட்டியிடும் பெண் யானை ஒன்று கே என் ஆர் பகுதியில் முகாமிட்டுள்ளது. அதற்கு பாதுகாப்பாக தந்தத்துடன் கூடிய ஆண் காட்டு யானை பாதுகாப்புடன் நிற்கிறது. எங்கு சென்றாலும் இந்த ஆண் காட்டு யானை உடன் செல்கிறது. இதனை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் இரவும் பகலுமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த யானைகளை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்து தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai.